மொத்தம் நம்மளுடைய லக்னத்துலேருந்து பன்னெண்டு கட்டம் இருக்குது, கரெக்டுங்களா? அந்த பன்னெண்டு கட்டத்தில் அஞ்சு வீட்டில் செவ்வாய் எங்கே இருந்தாலும் தோஷம். நீங்களே சொல்லுங்கள், யதார்த்தத்தில் சொல்லுங்கள், இந்த அஞ்சு வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல செவ்வாய் இல்லாமல் இருக்குமா? ஒரு படம் ஹீரோ வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளை செலக்ட் பண்ணுவார். அவர் வந்து அநியாயத்தை தட்டி கேட்கக்கூடிய ஒரு கோவக்காரர். அவர் என்ன பண்ணிக்குவார் அப்படின்னா, சவ சிகப்பு கலர் மாஸ்கை வந்து கட்டிப்பார். அவர் டிராவல் பண்ணி போகும் பொழுது எதிரில் நடக்கக்கூடிய இன்ஜஸ்டிஸ் இருக்கும். அதில் வந்து என்ன பண்ணணும்னா, ஒன்ஸ் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவைக்கு மேலே ரிப்பீட் ஆகுதுன்னா அவங்க பேரை டைரியில் எழுதி வச்சுப்பார். விபீஷணன் தான் ravanan சம்பந்தப்பட்ட எல்லா சீக்ரெட்ஸையும் ராமருக்கு வந்து ரிவீல் பண்ணது. அவர் மட்டும் ராமர் கூட வந்து சேரலை அப்படின்னா என் எவ்வளோ காலம் ஆயிருந்தாலும் ராமரால ராவணனை ஜெயிச்சிருந்திருக்க முடியாது. இந்த சும்மா ஒரு செகண்டுக்கு ராசி பலனை பார்த்துட்டு கடந்து கடந்து போற மக்கள் இருக்கிற வரைக்கும் ராசி பலனை வச்சு ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க. செவ்வாயினுடைய கர்மாவை வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் செவ்வாய் கிடையாது, சனி. இயற்கை விதி பிரகாரம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, அந்த மனிதன் இறந்துடணும், இல்லைன்னா மறைஞ்சிடணும். மறையிறதுன்னா என்ன? ஒட்டு மொத்தமாக அந்த வெளி உலக தொடர்புல இருந்து டிஸ்கனெக்ட் ஆகிறது. அதுக்கு என்ன சார் எவிடன்ஸ் அப்படின்னு கேட்டால், எது சரி எது தவறு அப்படின்றத ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் முடிவெடுப்பதற்கு நமக்கு ஒரு ரூட் மேப் தேவை. அந்த ரூட் மேப் தான் ஜாதகமே ஒழிய நான் அதில் போயிடுவேனான்னு போட்டிருக்கான்னு படிக்கிறதுக்கு இல்லை.
இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பிரபல டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி ஃபவுண்டரான திரு விஷால் அவர்களை தான் பார்க்க போகிறோம். அவர்கிட்ட நிறைய கொஷின்ஸ் நம்ம கேட்டு விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தோஷங்கள் பற்றி பேசலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பித்ரு தோஷம், நாகதோஷம், செவ்வாய் தோஷம்னு அடுக்கிட்டே போகலாம். ஸோ இந்த தோஷங்களுக்கு உங்களுடைய அஹ், விளக்கம் என்ன சார்?
ரெகுலராக பேசக்கூடிய நாகதோஷத்துக்கோ, ரெகுலராக சொல்லக்கூடிய பித்திரு தோஷத்துக்கோ, ரெகுலராக சொல்லக்கூடிய செவ்வாய் தோஷத்துக்கோ நம்மளுடைய கான்செப்டுக்கோ சம்மந்தம் கிடையாது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால், ஒரு தோஷம் அப்படின்னு நீங்கள் ஒரு கிரகத்தினுடைய பேரை சொல்லி அதை வந்து இன்ட்ரடியூஸ்னு ஒன்று பண்ணுறாங்க இல்லையா, அப்படி பண்ணும் பொழுது மக்களுடைய பார்வை வந்து எங்கே ஃபோக்கஸ் ஆகும்னா அந்த கிரகத்துக்கிட்ட போயிடும். இப்போ செவ்வாய் தோஷம்னா ரெகுலராக சொல்லக்கூடிய செவ்வாய் தோஷம் வந்து என்ன? ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு. இந்த ப இந்த பன்னெண்டு மொத்தம் நம்மளுடைய லக்னத்துலேருந்து பன்னெண்டு கட்டம் இருக்குது, கரெக்டுங்களா? அந்த பன்னெண்டு கட்டத்தில் அஞ்சு வீட்டில் செவ்வாய் எங்கே இருந்தாலும் தோஷம். ரெண்டுல இருந்தால் தோஷம், நாலில் இருந்தால் தோஷம், ஏழு எட்டில் இருந்தால் தோஷம், பன்னெண்டு பன்னெண்டுல இருந்தால் தோஷம். நீங்களே சொல்லுங்கள், யதார்த்தத்தில் சொல்லுங்கள், இந்த அஞ்சு வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல செவ்வாய் இல்லாமல் இருக்குமா? ஒரு நூற்றுல தொண்ணூறு பேருக்கு இருக்கும், ஓகேங்களா? அப்போது என் மக்களுடைய ஃபோக்கஸ் வந்து எங்கே போயிடுது அப்படின்னா, செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொன்னதும் செவ்வாய் நோக்கி போயிடுது. நம்ம ஜாதகத்தில் செவ்வாய் வந்து எங்கே இருக்காரு அப்படின்றத நோக்கி போயிடுது. ஆனால் உண்மையிலேயே ஒவ்வொரு பிளானட்டினுடைய அந்த செயல்பாடுன்னு இருக்குது இல்லையா, அதனுடைய அந்த இண்டிகேஷன் இருக்கு இல்லையா, இண்டிகேட்டிங் ஃபேக்டர் இருக்கு இல்லையா, அந்த இண்டிகேட்டிங் ஃபேக்டரே வேற.
செவ்வாய் தோஷம்னா அதை வந்து சுட்டி காட்டக்கூடிய, அதாவது செவ்வாயினுடைய karma வை சுட்டி காட்டக்கூடிய பிளானட் செவ்வாயே கிடையாது.
ஓ!
ஓகேங்களா?
ஓகே.
அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொன்னேன்னா உங்களுக்கு புரியும். இப்போது ஒம்பது கிரகங்களுக்கும் கேரஸ் கேரக்டரிஸ்டிக் ஃபீச்சர்னு இருக்குது, காரகத்துவங்கள் அல்லது மீடியம்னு இருக்குது.
ம். ம். ம்.
சூரியன் வந்து அப்பா, சந்திரன் வந்து அம்மா, அப்புறம் சுக்கிரன் வந்து மனைவி, செவ்வாய் வந்து கணவர், செவ்வாய் இளைய சகோதரர். அந்த மாதிரி ஒவ்வொரு ஒம்பது கிரகத்துக்கும் வந்து இப்போ நம்ம ரிலேஷனில் ஒம்பது கிரகத்தையும் நம்ம டிஃபைன் பண்ணுவோம்.
ம். ம். ம்.
சனி வந்து மூத்த சகோதரர், சனி வந்து சித்தப்பா, ஓகேங்களா?
ஓகே.
சந்திரன் வந்து அம்மா மாமியார், சூரியன் வந்து அப்பா மாமனார். அந்த மாதிரி வந்து ரிலேஷன்ஷிப்லேயும் இருக்குது, ஜென்ரல் மீடியமும் இருக்குது.
ஓகே.
அந்த மாதிரி ஜென்ரல் மீடியமில் இப்போ செவ்வாய்க்கான மீடியம் என்னென்னன்றதை நான் சொல்கிறேன். அதை வந்து நான் கீனாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இப்போ நான் நிகழ்கால இன்சிடென்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை சம்மந்தப்படுத்துகிறேன். உண்மையிலேயே அது செவ்வாயோட தான் சம்மந்தப்படுதா இல்லை வேற பிளானட்டோட சம்மந்தப்படுதான்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஓகே. ஆ.
ஓகேங்களா? என்னன்னா செவ்வாய்க்கான காரகத்துவங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி, அசட்டுன்னு சொல்கிறோம்ல, பூமி, மனை, அப்புறம் வாகனம், சொத்து, சுகம், அதாவது நம்மளுடைய பிலாங்கிங்ஸ்ன்னு இருக்குல்ல, நமக்கு எதெல்லாம் உரிமம் கூறக்கூடிய விஷயமோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்.
ம். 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 ஆமா. ம்.
அப்புறம் செவ்வாய்க்கான முக்கியமான இன்னொரு காரகத்துவம் என்னன்னா இளைய சகோதரர்கள். நமக்கு ஜூனியர்ஸ் இருப்பாங்கல்ல, அது பெ பெரியப்பா பசங்க சித்தப்பா பசங்களா இருந்தாலும் சரி, நம்ம உடன் பிறந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, நம்மளை யாரெல்லாம் அண்ணா அக்கான்னு கூப்பிடுவாங்களோ அவங்களாம் செவ்வாய்.
ஓகே.
ஓகேங்களா? சரி, இது முடிச்சிட்டேன். அடுத்து செவ்வாய்க்கான இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு காரகத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜாப், உத்தியோகத்துக்கு கடவுள் செவ்வாய்.
ஓ! ஓகே.
ஓகேங்களா? ஜென்ரலாக தொழிலுக்கு கடவுள் சனி. எஸ்பெஷலி உத்தியோகம், சர்வீஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஓகேங்களா? இதுக்கெல்லாம் கடவுள் செவ்வாய். அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு கடவுள் செவ்வாய் யாருன்னா போலீஸு, மிலிட்ரிலாம் செவ்வாய்.
ஓ! ஓகே.
ஓகேங்களா? யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க இல்லையா, எஸ்பெஷலி மிலிட்ரி, மிலிட்ரிக்கு அடுத்தபடியாக போலீஸ்.
ஆமா.
ஏன்னா போலீஸில் உங்களுக்கு வந்து செக்யூரிட்டியும் வருவாங்க, ஹையர் லெவல் போ ஹையரார்க்கியும் இருக்குது.
ம்.
ஸோ போலீஸில் வந்து செவ்வாய் சனி கலந்துருக்கும்.
ம்.
ஆனால் ஜென்ரலாக போலீஸு மிலிட்ரி வந்து செவ்வாய்.
ஓகே.
ஓகேங்களா? அதை விட ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் வீரம்னு சொல்கிறோம் இல்லையா, வீரத்துக்கு கடவுள் செவ்வாய். ஒம்பது கிரகத்தில் ஒருத்தர் வீரம்னு இப்போ பேசுகிறாங்க அப்படின்னாலே, வேலர்னு பேசுகிறாங்க அப்படின்னாலே, இன்வென்சிபிலிட்டி அப்படின்னு பேசுகிறாங்கனாலே அதுக்கு அத்தாரிட்டி யாருன்னா செவ்வாய்.
ஓகே.
ஸோ அப்போ வீரம் வந்துருச்சுன்னா கோபமும் அங்கே தான் வரும். ஸோ சொல்கிறாங்களே, கோபம் வந்தால் முகம் சிவக்குதுன்னு சொல்லிட்டு, சிவந்த மேனியை கொண்டவர், அதனால தான் அவர் சிவன், சிவபெருமான்.
ம். ம்.
எப்பவுமே சிவபெருமான் நீங்கள் பாருங்க வந்து ரொம்ப உக்ரமான ஒரு கடவுளாக காட்டுவாங்க.
ஆமா, ஆமா.
ஓகேங்களா?
ம்.
சிவந்த மேனியை கொண்டவன், ஏன்னா கோவத்தில் தான் சிவக்கும். ஓகேங்களா? நெருப்புக்கு அவர் தான் கடவுள், கரெக்டு தானே? அப்போ நெருப்பு கடவுள் செவ்வாய். அப்போது எதெல்லாம் ஹீட்டு, எதெல்லாம் அரகன்ஸ், எதெல்லாம் அக்ரஸிவ், உக்ரம்னு இருக்குதோ அதுக்கு எல்லாத்துக்குமே கடவுளான பிளானட் வந்து எதுனா செவ்வாய்.
ஓகே.
அப்போது இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் மைண்டில் கொஞ்சம் வரிசைப்படுத்திக்கோங்க. என்ன வரிசைப்படுத்திக்கோங்க? ப்ராப்பர்ட்டி, இளைய சகோதரர், போலீஸு, ஓகேங்களா?
ம். இளைய சகோதரன். ம்.
போலீஸு, மிலிட்ரி, அது சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அடிதடி, வம்பு சண்டை, ஓகேங்களா?
ஓ! ம். ம்.
இதெல்லாம் இது. அப்போ உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல், இதெல்லாம் செவ்வாய்ங்களா? சரி, இப்போது இப்போ சமீபமாக ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்து ரிலீஸ் ஆன ஒரு படம், ஓகேங்களா? அந்த படத்தை நான் பேர் நான் சொல்லலை, ரிவீல் பண்ணலை, கடைசியில் நான் ரிவீல் பண்ணுறேன். அந்த படத்தோடைய சம்பவங்களை நான் சொல்கிறேன். என்னென்னா, ஹீரோ வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளை செலக்ட் பண்ணுவார்.
ம்.
அவர் வந்து அநியாயத்தை தட்டி கேட்கக்கூடிய ஒரு கோவக்காரர், ரொம்ப கோவக்காரர்.
ஓகே.
கோவம் செவ்வாய் தானே, ஓகே, கோவக்காரர்.
ம், ம். ஆமா. ம்.
அவர் என்ன பண்ணிக்குவார் அப்படின்னா, செவ சிகப்பு கலர் மாஸ்க்கை வந்து கட்டிப்பார். சிகப்பு கலர் மறுபடியும் செவ்வாய், ஓகேங்களா? என்ன பண்ணுவார் அப்படின்னா, தனக்கு பிடிக்காதவங்களெல்லாம், தனக்கு பிடிக்காதுன்னா தனக்கு பிடிக்காதவங்கள கிடையாது, அவர் டிராவல் பண்ணி போகும் பொழுது எதிரில் நடக்கக்கூடிய இன்ஜஸ்டிஸ் இருக்கும்.
ம். ம்.
அதில் வந்து என்ன பண்ணோம்னா, ஒன்ஸ் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவைக்கு மேலே ரிப்பீட் ஆகுதுன்னா அவங்க பேரை டைரியில் எழுதி வச்சுப்பார். டைரியில் எழுதி வச்சுட்டு மறுபடியும் அது ரிப்பீட் ஆகுதா, எத்தனை தடவை அவங்க அந்த தப்பை ரிப்பீட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டே இருப்பார். பார்த்துட்டு கடைசியில் அதுக்குன்னு ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணுவார். ஃபிக்ஸ் பண்ணிட்டு அன்னைக்கு அவங்கள அடிப்பார், தன்னை ரிவீல் பண்ணிக்காம. இது வந்து ஹீரோவுடைய குவாலிட்டி. அப்படி அவர் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பேரை எழுதி வச்சிருவார். போலீஸ் ஆஃபீஸர் மறுபடியும் யாரு?
செவ்வாய்.
செவ்வாய், ஓகேங்களா?
ம்.
எழுதி வச்சுட்டு அவரை அடிக்கிறதுக்கு போகும்போது கிளாஷ் ஆகிடும், அவர் மிஸ் ஆகிடுவார், ஓகேங்களா? அதுதான் ஒட்டுமொத்த படம். அந்த போலீஸ் ஆஃபீஸர் யாருன்னா வில்லன், ஓகேங்களா? அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து என்ன மாதிரி டைப்னா, அவர் வந்து ஒரு சைக்கிக் டைப். என்ன சைக்கிக் டைப் அப்படின்னா, யார் மேலேயாச்சும் ஏதாச்சும் ஒரு கோபம் இருந்துச்சுன்னா கண்டவங்களை போட்டு அடிப்பார், ஓகேங்களா?
ம். ம்.
மறுபடியும் அடிதடி வன்முறை செவ்வாயா. எதனால அவர் அந்த மாதிரி சைக்கோவா மாறினார் அப்படின்னா, அவருடைய சகோதரரோட சொத்து தகராறு, சொத்து தகராறு செவ்வாய், சகோதரரோட சொத்து தகராறு செவ்வாய்.
அகைன் செவ்வாய். ம். ம். ம்.
அவருடைய அண்ணன் வந்து என்ன பண்ணுவாருன்னா, இவரை இளைய சகோதரராகிய இவரை ஒவ்வொரு தடவையும் நான் வந்து சைன் பண்றேன், பார்ட்டிஷன் நான் பண்ணி கொடுத்துட்றேன் பண்ணி கொடுத்துட்றேன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு வர வச்சு அவர் வரமாட்டார்.
ம்.
ஒவ்வொரு தடவையும் அவர் இரிட்டேட் ஆவார். இரிட்டேட் ஆகிட்டு சைக்கிக்காக மாறி ஆங்ஸைட்டி ஜாஸ்தியாகி டிசார்டர் ஜாஸ்தியாகி எல்லாரையும் போட்டு அடிக்கிறது தான் அவருக்கு வேலை, ஓகேங்களா?
ம்.
இந்த அப்போது இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இந்த ஒட்டுமொத்த ஸ்கிரிப்ட் எதுக்குள்ளே இருக்குது?
செவ்வாய். ஆப்வியஸ்லி.
செவ்வாய்க்குள்ளே இருக்குல்ல.
ம். ம்.
அப்புறம் ஏன் படத்துக்கு சனிவாரம்னு பேர் வச்சாங்க?
<laughs>
சொன்னது என்ன புரியுதா?
புரியுது சார்.
நான் என்னன்னா, இப்போ செவ்வாய்க்கு கிரகத்தை அனுப்பிச்சாங்கம்மா, மங்கள்யான் தானே பேர் வச்சாங்க செவ்வாய்க்கு.
ம்.
நம் நம்ம இந்தியாவிலேருந்து இஸ்ரோலேருந்து சே இது கிரகத்தை இது இது அனுப்பிச்சாங்க. என்ன அனுப்பிச்சாங்க? ஏவுகணையாக அனுப்பிச்சாங்க, சேட்டலைட்டாக அனுப்பிச்சாங்க. அதுக்கு வந்து பேர் என்ன வச்சாங்க? வந்து மங்கள்யான்னு வச்சாங்க. ஏன்னா மங்களன்ற பேர் வந்து செவ்வாயினுடைய பேர்.
ம். ம்.
அப்போது சனிவாரம் பேர் வச்சிருக்க கூடாது, மங்களவாரம் தானே பேர் வச்சிருக்கணும், இல்லை செவ்வாய்க்கிழமைன்னு பேர் வச்சிருக்கணும். அந்த படத்தில் வர ஹீரோவுக்கே பேர் சனிக்கிழமைக்காரன்.
<laughs>
ஏன்னா அவர் சனிக்கிழமை தான் சூஸ் பண்ணுவார். செவ்வாயினுடைய கர்மாவை வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் செவ்வாய் கிடையாது, சனி. சனி பிறந்த நட்சத்திரம் ரேவதி.
ம். ம்.
ரேவதி செவ்வாயினுடைய கர்மாவை கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம், ஓகேங்களா? சனி தான் மீடியம். அப்போ செவ்வாய் கர்மாவை கொண்ட டிஃபால்ட்டாக சில நட்சத்திரங்கள் இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு கர்ம பதிவுன்னு இருக்கு. செவ்வாயினுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள் நான்கு: கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி.
ம்.
நல்லா நோட் பண்ணுங்க. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. இப்போ இந்த நான்கு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, இந்த நான்கு நட்சத்திரங்களுக்கு டிஃபால்ட்டாகவே செவ்வாய் karma உண்டு. ஆனால் அது நீங்கள் சொல்கிற செவ்வாய் தோஷம் கிடையாது.
ஓகே.
இப்போ ரெகுலராக இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அதுக்கும் இப்போ நான் பேசுகிற சிலபஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆமா. ம். ம். கரெக்ட். ஆ.
இப்போ சொல்லுங்கள், ப்ராக்டிக்கலாக எது கரெக்டாக இருக்குது? இந்த நான்கு நட்சத்திரங்களுக்கு டிஃபால்ட்டாகவே செவ்வாய் karma உண்டு.
ஆ.
அப்போ உடனே இவங்க செவ்வாய் கர்மான்னு நான் சொல்லிட்டேன்னா மறுபடியும் இவங்க எங்கே போவாங்கன்னா செவ்வாய் பிளானட்டை நோக்கி தான் போவாங்க. அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்குன்னு பார்ப்பாங்க.
ம், ம், ம்.
அதுதான் இடியாட்டிக் நான்சென்ஸ்னு சொல்கிறேன். செவ்வாய் karma இருக்குன்னா செவ்வாய்க்கான மீடியம் என்னென்னு பாருங்க. என்னென்ன மீடியம்? இளைய சகோதரருக்கான ரிலேஷன்ஷிப், உத்தியோகம், ஓகேங்களா?
ம். ம்.
இந்த வேலையில்லா பட்டதாரிகள் இருக்காங்க இல்லையா, அடிக்கடி ஜாப் மாறிட்டே இருக்கிறது, ஜாப் கிடைக்காம இருக்கிறது, அந்த மாதிரியான நிலைமை.
ம்.
போலீஸு, மிலிட்ரி, ஓகேங்களா?
ம்.
அடிதடி சண்டை, தகராறு, எல்லாத்த விட சொத்து. இந்த மீடியம் இருக்கு இல்லையா, இந்த மீடியம்ல இந்த நான்கு நட்சத்திரக்காரர்களும் கவனத்தோடு இருக்க வேண்டும். அதுதான் அந்த கர்மாவை டீல் பண்றதுக்கான வழி. இதுக்கு பரிகாரம்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது. சைக்காலஜிக்கல் பரிகாரம் ஒன்று தான். அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆங்ஸைட்டியை கண்ட்ரோல் பண்ணணும்,
ம், ம்.
அவ்வளவே தான். சப்போ இதுக்கும் நான் இப்போ நான் வந்து ப ஜஸ்ட் படத்தை வச்சு நான் வந்து எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த செவ்வாய் கர்மாவுக்கும் நம்மளுடைய புராண இதிகாச வரலாறுக்கும் தொடர்பு இருக்குது.
ஓ! ஓகே.
என்ன தொடர்பு இருக்குன்னா, ravanan அப்படின்னு ஒரு கேரக்டர், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கேரக்டர், ரொம்ப புகழ்பெற்ற ஒரு கேரக்டர், ramayanam த்தில் மறக்கவே முடியாத ஒரு கேரக்டர்.
ம், ம். ம். ம், ம். ஆமா.
அவர் பிறந்த நட்சத்திரம் ரேவதி. ரேவதி என்ன karma? செவ்வாய் karma, ஓகேங்களா?
செவ்வாய். ம்.
அப்போ செவ்வாய் தானே வில்லன், ஓகேங்களா?
கரெக்ட். ம்.
நீங்கள் இப்போ நான் வந்து என்னென்னலாம் சொன்னேன், நான் செவ்வாய் வந்து இளைய சகோதரர் சொன்னேன், செவ்வாய் வந்து இடம் சார்ந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ம். சொத்து. ம், ம்.
நீங்கள் நல்லா பாருங்கள், இளைய சகோதரர் செவ்வாயா வந்துருச்சுங்களா? ஓகே. ராவணனுடைய லைஃப் ஒட்டு மொத்தமாக டெஸ்ட்ராய் ஆனதுக்கு ரெண்டு இளைய சகோதர சகோதரிகள் காரணம், ஓகேங்களா? சூர்பனகைன்னு ஒரு இளைய சகோதரி இருந்தாங்க. முத முதல்ல ராமலட்சுமணர்கிட்ட வம்பு இழுத்தது அவங்க தான். மூக்கறுபட்டது வந்தது அவங்க தான்.
ஆமா, ஆமா.
வந்து இவர்கிட்ட வத்தி வச்சது அவங்க தான். பாலிடிக்ஸ் பண்ணது அவங்க தான். சீதாவை பற்றி சொன்னது அவங்க தான். அவங்க இல்லைன்னா ramayanam மே ஆரம்பிச்சிருக்காது.
ஆமா. கரெக்ட். ஆ.
அவர் இவர் பாட்டுக்கு இவர் வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பாரு, அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பாரு, கதையே வேற மாதிரி மாறி மாறி போயிருந்திருக்கும்.
ம், ம், ம்.
இவர் இறந்தே போயிருந்திருக்க மாட்டார். ஒன்று.
ம்.
இப்போது அந்த இளைய சகோதரர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. விபீஷணன் இருக்கிறாரு.
ம், ம்.
விபீஷணன் தான் ravanan சம்பந்தப்பட்ட எல்லா சீக்ரெட்ஸையும் ராமருக்கு வந்து ரிவீல் பண்ணது.
ம்.
அவர் மட்டும் ராமர் கூட வந்து சேரலை அப்படின்னா என் எவ்வளோ காலம் ஆயிருந்தாலும் ராமரால ராவணனை ஜெயிச்சிருந்திருக்க முடியாது.
ஆ. ம், ம்.
ஒத்துக்கிறீங்களா? இப்போ இந்த ரெண்டு இளைய சகோதரர்கள் தான் ராவணனுடைய வாழ்க்கை டெஸ்ட்ராய் ஆனதுக்கு காரணம். கரெக்டா? ஓகேங்களா? இது இப்போ அப்படியே ராமருக்கு வருவோம். ராமர் பிறந்த நட்சத்திரம் புனர்பூசம்.
ம்.
புனர்பூசம் சனி கர்மாவை கொண்ட நட்சத்திரம்.
ஓகே.
நட்சத்திரமே நட்சத்திரமே சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம்.
ஆ, ம். ம்.
இப்போ செவ்வாய்க்கு சில மீடியம் சொன்னல, காரகத்துவங்கள் சொன்னல, இதெல்லாம் பேசிக்ஸ், இதெல்லாம் dna astrology கிடையாது, பாரம்பரியமாக எல்லாரும் ஃபாலோ பண்ணுறது தான்.
ஆமா, ஆமா. ம். ஓகே.
சனிக்கு இருக்கக்கூடிய காரகத்துவங்களில் ரொம்ப முக்கியமான காரகத்துவம் என்னன்னா பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள் வந்து சனி.
ஓகே.
இயலாதவர்கள், முடமாகி இருக்கிறாங்க இல்லையா, இயங்க முடியாமல் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து சனி.
ஆ. ம்.
ரொம்ப தாழ்த்தப்பட்ட நபர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, டவுன் ட்ராடன் பீப்புள்னு சொல்லுவாங்க, அடித்தட்டு மக்கள்னு சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் குறிக்கிற கிரகம் வந்து சனி.
ம். ஓகே.
ஸோ ரெண்டு பேர் வந்து சனி. ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புள் வந்து சனி. ரொம்ப அடித்தட்டு மக்கள், இந்த பார்பரு, அப்புறம் அந்த இஸ்திரி ப பண்ணுறவங்க, அதாவது கடைநிலை நிலையில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து சனி.
ம், ம். ம், ம். புரியுது. ஆ, ஆ.
ராமர் வாழ்க்கை வந்து ரூயின் ஆனதுக்கு இந்த சனி கர்மால இந்த மீடியம்ல இருந்து யார் காரணம்னு நான் சொல்றேன். முதல்ல ராமர் காட்டுக்கு போறதுக்கு காரணம் காரணம் பிசிக்கலி சேலஞ்சான கூனி. ஒத்துக்கிறீங்களா?
ஆமா சார்.
சரி, காட்டுல இருந்து வந்துட்டாரு. மறுபடியும் மனைவி பிரிஞ்சார்ல, எதுக்கு பிரிஞ்சார் அப்படின்னா, ஒரு வண்ணான் வந்து கேஸ் போட்டாரு.
ம், ம்.
என்னுடைய பொண்ணை வந்து நீங்க எங்கேயோ காட்டுல இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷம் நீங்க அனுப்பிச்சிட்டீங்க, அப்போ உங்க மனைவி இவ்வளோ வருஷம் இப்போ இவ்வளோ காலம் உங்களை பிரிஞ்சு இருந்தாங்களே அப்படின்னு சொன்னதும் மறுபடியும் மனைவியை காட்டுக்கு அனுப்பிச்சிருவாரு, தீ குளிச்சும் கூட.
ம், ம்.
ஓகேங்களா? அப்போ அப்போ ஒவ்வொருத்தரும் பாருங்க, ஒவ்வொரு கேரக்டரும் நீங்க பாருங்க. இப்போ ராமருடைய தந்தை பிறந்த நட்சத்திரம் வந்து ஹஸ்தம், அதாவது தசரத மகாராஜா பிறந்த நட்சத்திரம் வந்து ஹஸ்தம். ஹஸ்தம் என்ன karma? குரு karma. ஓகேங்களா? இதுல தசரதம் குரு கர்மான்றது என்னது? புத்திர தோஷம். குரு வந்து எது கடவுள்? குழந்தை பிறப்புக்கு கடவுள்.
ம், ம்.
அறுபதாயிரம் வருஷம் தசரதருக்கு குழந்தை இல்லை. புத்திர காமேஷ்டி யாகம் அப்படின்றத பண்ணி தான் ராம, லக்ஷ்மணர், பரதன், சத்ருகுணன் நாலு பேர் பிறந்தாங்க. சரி, ஓகே, பிறந்துட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நட்சத்திரத்துல பிறந்தாங்க. அதுல குருவுடைய புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தது ராமர் மட்டும்தான். லக்ஷ்மணன் பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம், பரதன் பிறந்தது பூசம், அந்த மாதிரி சத்ருகணன் வந்து மகம். இந்த மாதிரி அடுத்தடுத்து நான்கு நட்சத்திரத்துல பிறந்துட்டாங்க.
ம்.
இந்த நான்கு பேர்ல மற்ற மூணு பேர்த்துக்காக அவர் ஃபீல் பண்ணல. அவருக்கு குரு karma, குருவுடைய நட்சத்திரத்துல பிறந்த ராமர் தன்னை விட்டு பிரிஞ்சிட்டாருன்ற ஒரே காரணத்துக்காகவே அந்த சோகத்துல உயிரை நீத்தவர் வந்து தசரதன்.
ஆமா. ஆ, ம்.
இப்படி நீங்க சினிமா கேரக்டர்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, இல்ல இதிகாச கதைகள்னு நீங்க வந்து எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, எதை எடுத்துக்கிட்டீங்கனாலும் கர்ம பதிவினுடைய தாக்கம் இருக்குதான் செய்யும்.
ம். ம்.
பல வருடத்துக்கு முன்பாக நடிகன்னு ஒரு படம் வந்துச்சு, தெரியும் இல்லையா?
ஆமா. சரி.
செவ்வாய் சங்கீதத்துக்கு கடவுள்.
ம்.
ஓகேங்களா? அந்த படத்துல வர ஹீரோவே பாட்டு வாத்தியாரா தான் வேஷம் போட்டு போவார்.
ஆமா.
ஓகேங்களா? கடைசியில் ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்னு கேட்டதுக்கு செவ்வாய் தோஷம் அப்படிம்பாரு.
<laughs>
படம் முழுக்க செவ்வாய் தோஷம் தான்.
ஆமா. ம்.
கதை எப்படி ஆரம்பிக்குன்னா, போலீஸ்காரங்களை கொண்டுட்டாங்க. அந்த கேசட் வந்து ஹீரோயின் கையில் மாட்டிக்கிச்சு.
ம், ம்.
ஹீரோயினை ஒரு கும்பல் துரத்துவாங்க, அவங்க ஹீரோ கிட்ட வந்து கனெக்ட் ஆகிடுவாங்க. இப்படி தான் படம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணும். ஸோ ஒரு படம் மட்டும் இல்லை, நீங்கள் நிகழ்காலத்தில் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கவனிக்கிற பழக்கம் மக்களுக்கு கிடையாது.
ம், ம்.
கஷ்டம்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய என்ன கஷ்டம், இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ப்ராப்ளம் வருது, இன்னொரு ஃபேமிலியில் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வருது, இன்னொரு ஃபேமிலி ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா லேண்டு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது, இன்னொரு ஃபேமிலியில் ஹெல்த் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது. எல் எல்லாத்துக்குமே ஏழரை சனி காரணம்னா, இல்லை எல்லாத்துக்குமே குரு பயிற்சி காரணம்னா, எல்லாத்துக்குமே ராகு கேது பயிற்சி காரணம் அப்படின்னா, எல்லாத்துக்குமே நாகதோஷம் காரணம்னா, அப்போ எல்லா ஃபேமிலியில் வரக்கூடிய ப்ராப்ளம்னுடைய பேட்டர்னும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். ஆனால் அப்படி இருக்கிறது இல்லையே. ஒரு ஒரு ஃபேமிலிக்கும் யுனிக்காக இருக்கும், சிலது சிமிலராக இருக்கும் வேற. ஏன்னா ஏன் சிமிலர் சிமிலாரிட்டி வருதுன்னா, அந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்குள்ளே தான் அத்தனை கோடி பேரும் பிறக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரே பேட்டர்ன் இருக்கவங்களுக்கு ப்ராப்ளம் ஒரே மாதிரி இருக்கும். அந்த ப்ராப்ளம்லேயும் காரகத்துவங்கள் வித்தியாசப்படும். ஒவ்வொருத்தருக்கும் அது அப்ளை ஆகிற ஃபார்மேட் வந்து வித்தியாசப்படும். இப்போ இந்த நான்கு நட்சத்திரங்கள் நான் சொன்னேன் இல்லையா, செவ்வாய் தோஷத்துக்கே வருவோம். கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. இவங்க கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய நாள் வந்து செவ்வாய்க்கிழமை கிடையாது, சனிக்கிழமை. இவங்க கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய தசை வந்து சனி தசை. ஓகேங்களா? இவங்க தான் ஏழரை சனியை பார்த்து கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அது ஏழரை சனியெல்லாம் ஏழரை சனி உங்களுக்கு வந்து எப்படி டிஃபைன் பண்ணுறாங்கன்னா, உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு முன்னாடி பின்னாடி வீட்டில் சனி வர்றது அதை வச்சு தான் உங்களுக்கு டிஃபைன் பண்ணுறாங்க. நீங்கள் நீங்கள் எந்த நட்சத்திரம் இப்போ?
பூரம்.
பூர நட்சத்திரம். அப்போ சிம்ம ராசி நீங்கள் இல்லையா? கடகத்துக்குள்ளே சனி நுழைஞ்சதுன்னா உங்களுக்கு ஏழரை ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் சிம்மத்துக்குள்ளே வந்து சிம்மத்தை விட்டு வெளியே போய் கன்னிக்குள்ளே நுழைஞ்சு கன்னியை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சதுன்னு அர்த்தம். இது எல்லாமே எதை டிஃபைன் பண்ணுது? உங்கள் ராசிக்குள்ளே சனி வர்றாரு. ஆனால் உங்கள் லக்னமே வேற இல்லை, லக்னம் தானே நீங்கள். லக்னத்துக்கு யாரும் பார்க்கறது இல்லைல்ல. அப்போ ஏழரை சனி ஜென்ரலாக எதுக்கு பார்க்குறாங்க? ராசிக்கு பார்க்குறாங்க. குரு பயிற்சி எதுக்கு பார்க்குறாங்க? ராசிக்கு பார்க்குறாங்க. ராகு கேது பயிற்சி எதுக்கு பார்க்குறாங்க? ராசிக்கு பார்க்குறாங்க. நாகதோஷம் எல்லாமே எதுக்கு பார்க்குறாங்கன்னா ராசிக்கு தான் பார்க்குறாங்க. இப்போ சொல்லுங்க, ராசி வச்சு பார்க்கறது கரெக்டா, லக்னம் வச்சு பார்க்கறது கரெக்டா? லக்னம் தான் முழு ஜாதகத்தினுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட். ஏன்னா லக்னம் தான் நாமம். இப்போ நம்ம ஜாதகத்துல நாலாம் பாவம் வந்து நம்மளுடைய அம்மா, ஒன்பதாம் பாவம் அப்பா. இந்த நாலு ஒன்பதுன்றது எதை வச்சு டிசைட் பண்றோம்? ஃபர்ஸ்ட் ஒன்னுன்றது என்னன்றதை நம்ம டிசைட் பண்ணணும். ஒன்னுல இருந்து தானே கவுண்ட்டு. ஒன்று தான் லக்னம், ஒன்று தான் நாம. ஓகேங்களா? அப்போது jathagam பார்க்கறது அப்படின்றது ரூல்ஸ் எல்லாம் இருக்கா? ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் பார்க்குற பெர்ஸ்பெக்டிவ்னு ஒன்று இருக்குது. ரெண்டாவது அண்டர்ஸ்டாண்டிங் பெர்ஸ்பெக்டிவ்னு ஒன்று இருக்குது. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா கொஞ்சமாவது பொறுமை வேணும். இந்த சும்மா ஒரு செகண்டுக்கு ராசி பலனை பார்த்துட்டு கடந்து கடந்து போகிற மக்கள் இருக்கிற வரைக்கும் ராசி பலனை வச்சு ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க.
இப்போ இது வந்து நீங்கள் அழகாக வந்து ஈவன் மூவியோடையும் சரி, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த புராண கதைகளோடையும் ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணீங்க. அண்ட் புரிகிற மாதிரி இருந்தது எல்லா விளக்கமும். அண்ட் இது வந்து யாருமே ஆர்கியூவும் பண்ண முடியாது, டிஸ்அக்ரி டினையும் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது ஸ்ட்ராங்காக அவங்களுடைய விஷயங்கள் புரிஞ்சுது ஆக்சுவலி சொல்லப்போனால். இப்போ இதே மாதிரி சித்தர்களுக்கும் இந்த jathagam அந்த மாதிரி விஷயத்துக்கும் சம்மந்தம்
இல்லை. எப்படின்னா சித்தர்களும் வந்து அவங்க பிறந்த நட்சத்திரம் நல்லா இருக்குது, இல்லாமலாம் இல்லை. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க பிறந்ததுக்கான கால பதிவேடுன்றது நம்மக்கிட்ட தெளிவாக கிடையாது. ஓகேங்களா? ரெண்டாவது டைம் டிராவல்ன்ற கான்செப்டுக்குள்ள அவங்க வந்து போறாங்க.
அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா, மகாபாரத காலத்துலேயும் அகத்தியர் இருந்திருப்பாரு, Ramayanam காலத்துலேயும் அகத்தியர் இருந்திருப்பாரு.
ம். ஓ! ஓகே.
ஓகேங்களா?
ம்.
பதினெட்டு சித்தர்களில் ஒருத்தர் தான் அகத்தி அகத்தீசர் இல்லையா?
ஆமா. ம். ம்.
அதில் வந்து இப்போ வந்து நம்ம ஆட்கள் வந்து அடிச்சுக்கிறாங்க. எப்படின்னா, அகஸ்தியர்ன்றவர் வேற, அவர் சான்ஸ்கிரிட்டு, அகத்தியர்ன்றது ஒரு வேற, அந்த அகத்தியர் வேற, இந்த அகத்தியர் வேற.
அகத்தியர். ஆ. ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ வந்து வாராகின்னு ஒரு பேர் இருக்குமா, ஓகே.
ம். ம். ம்.
இப்போ ஒருத்தவங்க வாராகி அம்மனை வழிபடுறாங்க, அவங்களோட டிவோட்டியாக இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவங்களுக்கு பிறக்கக்கூடிய மகளுக்கு வாராகி தேவின்னு பேர் வைக்கிறாங்க, அது தப்பு கிடையாது. இப்போ அந்த வாராகி தேவி என்ற பெயர் கொண்டு பிறந்த அந்த பெண் ஒரிஜினல் வாராகி ஆவாங்களா?
ம்.
அதே மாதிரிதான் பழங்காலத்தில் எழுதின நூல்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, தான் எழுதுன தன்னுடைய இயற்பெயர் வச்சு எழுதியிருக்க மாட்டாங்க.
ஓகே.
அகத்தியர் அருளியது, இந்த சித்தர் அருளியதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் எழுதியிருப்பார்.
ம்.
ஆனால் அது உண்மையிலேயே அகத்தியர் எழுதுனது தானா, போகர் எழுதுனது தானா அப்படின்னு நமக்கு தெரியாது.
ம். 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 ம்.
இப்போ போகர் ஏழாயிரம்னு ஒரு நூல் நூல் இருக்கு, அது வந்து பிரதி நிறைய வந்திருக்கு.
ஓகே. ம்.
அது உண்மையான்னு நமக்கு எப்போ தெரியும்? ஒரிஜினலாக ஃபர்ஸ்ட் போகர் கைப்பட எழுதுனது இருக்கு பாருங்க, அது கிடைச்சாதான் நமக்கு தெரியும்.
ம். ம். கரெக்ட். ம்.
அதை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி அது எவ்வளோ காலம் பழசு அப்படின்றத வச்சு தான் இவங்க இவ்வளோ காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காங்கன்றதை நம்மளால எடுக்க முடியும். நமக்கு தெரியாத விஷயத்த தெரியாதுன்னு தான் சொல்லணுமே ஒழிய இல்லைன்னு சொல்றதுன்றது ரொம்ப தப்பான விஷயம்.
ம். ம்.
எப்படி ஒரு விஷயத்த இருக்குன்னு சொல்றதுக்கு எவிடன்ஸ் தேவையோ அதே மாதிரி ஒரு விஷயத்த மறுக்கிறதுக்கும் எவிடன்ஸ் தேவை.
ம்.
எவிடென்ஷியலாக மறுக்கணும்.
ம்.
ஆனால் மறுக்கிறவங்க எவிடென்ஷியலாக மறுக்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப ஈஸி இல்லை, இல்லைன்னு சொல்றது ரொம்ப ஈஸி இல்லை, ஆதாரம் இல்லைன்னு சொல்றது ரொம்ப ஈஸி. ஆனால் ஆதாரம் இருக்குன்னு சொல்றதுக்கு தானே ரொம்ப மெனக்கெடணும்.
ஆமா, ஆமா. ம்.
ஸோ அப்போ அப்படிதான் உங்களுக்கு வந்து சித்தர்களுடைய தொடர்பு இருக்குது.
ஓகே.
ரெண்டாவது, சித்தர்கள் அப்படின்றவங்க வந்து என்ன மாதிரின்னா அவங்களுடைய டைம் ஃப்ரேமே உங்களுக்கு வந்து வேற, அவங்களோட டைம் ஃப்ரேமே வேற. எந்த டைம் ஃப்ரேம் வேறன்னா, இப்போ ஒருத்தர் ஒரு மனிதருடைய ஆயுள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இயற்கை விதி பிரகாரம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, அந்த மனிதன் இறந்துடணும், ஓகேங்களா, இல்லைன்னா மறைஞ்சிடணும்.
ம்.
ஸோ இறக்கிறதுன்றது வேற, மறையிறதுன்றது வேற.
மறைவு. ம்.
மறையிறதுன்னா என்ன? ஒட்டு மொத்தமாக அந்த வெளி உலக தொடர்புலேருந்து டிஸ்கனெக்ட் ஆகிறது. மனிதனாக அவங்க, அதாவது நம்மளை போன்ற ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்காக வாழ்ந்த காலம்னு ஒன்று இருக்குல்ல, ஓகேங்களா, அந்த காலம் வரைக்கும் அவங்களோட லைஃப் வேற.
ஆமா. ம்.
ஆனால் ஒன்ஸ் அந்த அமானுஷ உலகத்துக்குள்ள என்ட்ரி ஆனதுக்கு அப்புறமா அவங்களோட லைஃப் வேற, அந்த டொமைனே வேற, அந்த டைமென்ஷனே வேற. அந்த டைமென்ஷனுக்குள்ளே போனதுக்கு அப்புறமா நீங்கள் நார்மல் டைமென்ஷனுக்குள்ளே வர முடியாது, ஓகேங்களா.
வர முடியாது. ம். ம்.
ஸோ அப்போ அதனால தான் அவங்கள பற்றின சரியான பதிவேடுகள் நமக்கு கிடைக்கிறது கிடையாது. அங்கங்கே அவங்க எழுதிய நூல்கள் சொல்லப்படுற குறிப்புகள் மட்டும்தான் நமக்கு இருக்குது.
ஸோ இப்போ அகெயின் நான் வந்து இந்த தோஷங்களுக்குள்ளே வர ஒரு சின்ன டவுட் தான். இப்போ நீங்கள் சொல்லும் போது ஒரு கிளாரிட்டி எங்கள் எல்லாருக்குமே கிடச்சிது. இப்போ குருட்டாம்போக்கில் இது இந்த தோஷம் அப்படின்னு இந்தந்த கோயிலுக்கு போகாமல் எப்படி செவ்வாய்க்கு வந்து நம்ம சனி பகவான் அந்த ஒரு பேசிக் ஒரு இது இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு ஸ்பார்க் தட்டியிருக்கும். இப்போ அதை கண்டுபிடிச்சி நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அது அதுக்கான பரிகாரங்கள் அப்படி ஏதானு இருக்கா அதை சரி பண்ணுறதுக்கு, இல்லை நம்ம அலர்ட்டாக இருக்கிறது மட்டும்தான் சேஃப்னு சொல்கிறீங்களா?
நம்மளுடைய பாரம்பரிய முறையில் கண்டுபிடிக்கப்பட்ட எதுவுமே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்றதை த போட்டு தலையை போட்டு உடச்சிக்கிற மெத்தடு கிடையாது.
இனி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
ம், ம்.
சரித்திரமே அதுதானே. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இனி அது நடக்கக்கூடாது.
ம், ம்.
ஸோ அப்போ நடந்ததுலேருந்து பாடம் கற்றுக்கணும்.
ஓகே.
கரெக்டு தானா? அந்த முறை தான் ஜோதிடமும். அப்போது இன் இன்னென்ன கிரக அமைப்புகள் இருந்திருக்கு, அதில் வந்து ஒரு ஆயிரம் பேர் கிட்ட நம்ம பார்த்துருக்கோம். ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை சந்தித்து அதில் மூழ்கி லைஃப்பை தொலைச்சிருக்கிறாங்க. இப்போ ஆயிரத்தி ஒன்றா நீங்கள் வரீங்க, உங்களுக்கும் அதே பேட்டர்ன் இருக்குது.
ம், ம்.
அப்போ இத்தனை பேரும் அதுக்குள்ளே போய் மாட்டிகிட்டு இருந்திருக்காங்க, நீங்கள் அதுக்குள்ளே போயிடாதீங்க அப்படின்னு அறிவுறுத்துறோம் பாருங்க.
அலர்ட்டா இருக்கணும். ஆ, ம்.
அதுதான் வழிகாட்டுதல், அதுதான் பரிகாரம்.
ஓகே.
ஸோ ஜாதகத்தை நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னென்னா, கூகுள் மேப் மாதிரி அது. ஓகேங்களா? ஒரு மேப்னுடைய வேலை என்ன? உங்களுக்கு டைரக்ஷன் காட்டுறது ஒன்று.
கரெக்ட்டா காட்டும். ம், ம்.
சரி, இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ரூட்டுன்னு ஒன்று இருக்கணும்ல. எல்லாருக்கும் அது இருக்காது, சில பேருக்கு அந்த பர்மிஷனே இருக்காது.
ம், ம். ஆமா.
முதல்ல அந்த இடத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்கா இல்லையா? அப்படி அனுமதி இருக்குன்னா போகலாமா வேண்டாமா, போகலாமா வேண்டாமா, ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சா உங்களுக்கு அது கரெக்டா இல்லையா, எது சரி எது தவறு அப்படின்றத ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் முடிவெடுப்பதற்கு நமக்கு ஒரு ரூட் மேப் தேவை.
ம். ம், ம்.
அந்த ரூட் மேப் தான் ஜாதகமே ஒழிய நான் அதுல போயிடுவேனான்னு போட்டிருக்கான்னு படிக்கிறதுக்கு இல்லை.
<laughs> ஓகே. ம்.
ஆனா மக்கள் வந்து என்னவா பாக்குறாங்க அப்படின்னா, இதெல்லாம் ஏற்கனவே ரெக்கார்டட் வீடியோ, இது வந்து பிளே ஆகுது, ஸோ இதுதான் நம்ம தலையெழுத்து அப்படின்னு பாக்குறாங்க.
ம். ஆ. ம், ம், ம்.
அப்போ அது ஒருவேளை உண்மையா இருந்தா ஒரு நிகழ்வு பத்தி நீங்க ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்கும் பொழுது இருவேறு பதில்கள் அவங்க கொடுக்க கூடாது. ஃபேட்டுன்றது ஏற்கனவே எழுதப்பட்டது, அது உங்களால மாற்றவே முடியாது. அப்படின்னா கல்யாணம் எப்போ சார் ஆகும்னா இப்போ கல்யாணம் ஆகும், இல்லை ஆகாதுன்னா ஆகாதுன்னு சொல்லணும். ஆனால் நீங்கள் நல்ல எவ்வளோ பெரிய அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்கிட்ட வேணாலும் நீங்கள் போங்க, நான் உங்களை தப்பு சொல்லலை. ஆனால் அவங்க கொடுக்குற தகவல்களில் சில சில கான்ட்ராஸ்ட் இருக்கும்.
ம்.
என்ன முரண்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமில் முயற்சி பண்ணிங்கன்னா நடத்தணும், இதை விட்டால் இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும். நான் என்ன கேட்குறேன், ஒரு மனுஷன் தன்னோட வாழ்க்கையில் எத்தனை திருமணம் வேணாலும் பண்ணலாம், ஆணோ பெண்ணோ. ஆனால் முதல் திருமணம் ஒரு தடவை தானே. அப்போ ஒரு நிகழ்வு ஒரு தடவை தானே நடக்கும். அப்போ அந்த ஒரு நிகழ்வுக்கு நீங்கள் இருவேறு டைம் குறித்து கொடுத்தீங்க அப்படின்னா அப்போ அது துல்லியம் இல்லைன்னு தானே அர்த்தம். ஸோ கால கணிதம் என்கின்ற பேரில் ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, எப்போ நடக்கும், இந்த இரண்டு கேள்விகள் இருக்கு இல்லையா? இந்த இரண்டு கேள்வியையும் குப்பையில் தூக்கி மக்கள் எறிகிற வரைக்கும் மக்கள் ஏமாந்துட்டு தான் இருப்பாங்க.
ம், ம்.